This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, நம்ம வயசானவங்களுக்கு நம்ம நாட்டில் மத்திய அரசின் சூப்பரான திட்டம். மூத்த குடிமகளுக்கு அடித்த ஜாக்பாட். மாதம் ரூபாய் 3000 மத்திய அரசின் சூப்பரான திட்டம். Pension scheme. நாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கு ஓய்வூதியம் என எதுவும் கிடையாது. இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்யும் வகையில் மத்திய அரசு பிரதான் மந்திரி ஷரம் யோகி மான்தன் யோஜனா என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. PM Shram Yogi Maandhan scheme. மத்திய அரசு மூத்த குடிமக்களுக்கான பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. குறிப்பாக அவர்கள் பொருளாதார ரீதியாக வலிமையாக இருக்கவும் அவர்களுக்கு மாதந்தோறும் ஓய்வூதியத்தையும் வழங்கி வருகிறது. இதன் மூலம் 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் பலரும் பயனடைந்து வருகிறது. இந்த நிலையில் மத்திய அரசு முக்கிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அது திட்டத்தில் எப்படி விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். பிரதான் மந்திரி ஷரம் யோகி மான்தன் யோஜனா திட்டம். பிரதான் மந்திரி ஷரம் யோகி மான்தன் யோஜனா திட்டம் ஒரு குறிப்பிடத்தக்க அரசு ஓய்வூதிய திட்டமாகும். இது அமைப்பு சாரா துறை தொழிலாளர்களுக்கு 60 வயதிற்கு பிறகு மாதாந்திர ஓய்வூதியமாக ரூபாய் 3000 வழங்கப்படுகிறது. ஆட்டோ ஓட்டுநர்கள், தெரு வியாபாரிகள், வீட்டு வேலை செய்பவர்கள் அல்லது கட்டுமான தொழிலாளர்கள் அனைவரும் அமைப்பு சாரா துறையை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு நிரந்தர வேலைகளோ, வருங்கால வைப்பு நிதியோ அல்லது ஓய்வூதிய சலுகைகளோ இல்லை. அவர்கள் வயதாகும் போது அவர்களின் வேலை செய்யும் திறன் குறைந்து வருமானம் குறைகிறது. இது வயதான காலத்தில் நிதி சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. இது போன்ற நிதி சிக்கல்களை தீர்க்கவே மத்திய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தில் தானாகவே சேரலாம். இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறிய தொகையை டெபாசிட் செய்ய வேண்டும். மிக முக்கியமாக மத்திய அரசும் உங்கள் கணக்கில் சமமான தொகையை டெபாசிட் செய்யும். இந்த திட்டம் உங்களின் வயதான காலத்தில் பெரிதும் உதவியாக இருக்கும். மாதாந்திர டெபாசிட் தொகையை குறையாக உள்ளது.
இந்த திட்டத்திற்கு 18 வயதில் இருந்தே சேரலாம். 18 வயதில் இந்த திட்டத்தில் சேருபவர்கள் டெபாசிட் தொகையை ரூபாய் 50 செலுத்தினால் போதும். அதுவே 44 வயதில் இந்த திட்டத்தில் சேருபவர்கள் ரூபாய் 200 செலுத்த வேண்டும். வயது பொறுத்து டெபாசிட் தொகை என்பது மாறுபடும். நீங்கள் செலுத்தும் தொகை மற்றும் அரசு குறிப்பிட்ட தொகையை உங்கள் வங்கி கணக்கில் செலுத்தும். இந்த தொகை 60 வயதில் இருந்தே மாதந்தோறும் ரூபாய் 3000 என்ற கணக்கில் உங்கள் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். யாரெல்லாம் இந்த திட்டத்தில் சேரலாம்? பிரதான் மந்திரி ஷரம் யோகி மான்தன் யோஜனா என்பது மாத வருமானம் 15,000 அல்லது அதற்கும் குறைவாக உள்ள அமைப்பு சாரா துறையில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் பொருந்தும். காய்கறி மற்றும் பழ விற்பனையாளர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், செருப்பு தைப்பவர்கள், தையல்காரர்கள், சலவை செய்பவர்கள், பிளம்பர்கள், எலக்ட்ரீஷியன்கள், விவசாய தொழிலாளர்கள், மீனவர்கள் மற்றும் சிறு கடைக்காரர்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் இருப்பவர்கள், PF அல்லது CSIC சலுகைகளை பெறுபவர்கள் அல்லது வருமான வரி செலுத்துபவர்கள் தகுதியற்றவர். இதன் பிறகு நீங்கள் முதல் தவணையை ரொக்கமாக டெபாசிட் செய்ய வேண்டும். உங்கள் வங்கி கணக்கிலிருந்து டெபாசிட் தொகை தானியங்கி முறையில் டெபிட் செய்யப்படும். இதனால் மாதாந்திர தொகை தானாகவே வங்கி கணக்கில் டெபிட் செய்யப்படும். இதனை அடுத்து பிரதான் மந்திரி ஷரம் யோகி மான்தன் அட்டையை பெறுவீர்கள். நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க விரும்பினால் மந்தன் என்ற இணையதளத்தை பார்வையிட்டு பதிவு செய்யலாம். விண்ணப்பிப்பது எப்படி? இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் ஆதார் அட்டை மற்றும் வங்கி கணக்கு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அருகிலுள்ள பொது சேவை மையத்தை பார்வையிட வேண்டும். அங்கு உங்கள் பயோமெட்ரிக் கைரேகை அல்லது OTPயை பயன்படுத்தி நீங்கள் சரிபார்க்கப்படுவீர்கள். மேலும் ஒரு ஆன்லைன் படிவத்தை நிரப்பப்படும். இதன் பிறகு நீங்கள் முதல் தவணையை செலுத்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.